வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலாவும் பல்லவனும் காயத்ரியை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்க சேரன் தவியா தவிச்சிட்டு இருக்காரு. இங்க அதை விட செம்ம கடுப்பேத்துற மாதிரி, அண்ணே நீ வேற என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற, வா நாம வீட்டை கிளீன் பண்ணலாம், அதானே அவங்க சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆமாண்டா அதை மறந்துட்டோம் பாரு, முதல்ல நாம அந்த வேலையை பார்ப்போம்னு சேரனும் கிளம்புறாரு. பயங்கர கடுப்பாகுது சோழனுக்கு. மறைச்சுக்கிட்டு அண்ணே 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 இருடா ஒரு நிமிஷம் அண்ணே அப்படின்னு சேரனோட கைய சோழன் புடிச்சுக்க, சரி நான் போய் எடுத்துட்டு வரேனே அப்படின்னு போறாரு பாண்டி. ஏ இர்ரா இர்ரா பாண்டி அப்படின்னு பாண்டி இன்னொரு கையால தடுத்து நிறுத்திடுறாரு சோழன். அண்ணே அண்ணே பிளீஸ்ண்ணே, வீடெல்லாம் கிளீன் பண்ணாதண்ணே, நிலாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை கூட்டிட்டு வரவேணான்னு சொல்லுண்ணே சொல்லுண்ணே என்ன கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. டேய் நேத்துல இருந்தே அந்த பொண்ணு கதவை சாத்திக்கிட்டு வெளியில வரலடா, உண்மையை சொல்லாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டா என்னடா பண்றது, லவ் பண்றப்ப இதெல்லாம் தெரியலையா உனக்கு அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் பாண்டி நீயுமாடா, நான் பண்ணினதுக்கு பேரு லவ்வே இல்லடா, அதை நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன், நீ நிலாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு வர சொல்லு அண்ணா வர சொல்லுண்ணே, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன படுத்தாதீங்க அண்ணே பிளீஸ்ண்ணே, ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு, காயத்ரிக்கு குடும்பம்லாம் இருக்குண்ணே, அப்படிலாம் நினைச்ச உடனே அவளை போய் கூட்டிட்டு வர முடியாது, என்னமோ நிலா போய் கூப்பிட்டா உடனே பைய தூக்கிட்டு வர போற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, வந்து உடனே தங்குதோ இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு தங்குதோ அதெல்லாம் தெரியாது, ஆனா நிலா அந்த பொண்ணை கண்டிப்பா கூட்டிக்கிட்டு வந்துடும், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சேரன் உறுதியா சொல்றாரு. ஆமா ஆமா அவங்க வரட்டும், அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பேசிக்கலாங்கிறாரு பாண்டி. கோர்ட்ல இன்னும் டிவோர்ஸ் வேற ஃபைனல் ஆகல, முதல்ல அது கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் எப்ப கல்யாணம் பண்ணலான்னு பேசிக்கலாம் அப்படின்னு பாண்டி பெருசா பிளான் போட்டுக்கிட்டே போறாரு. சோழன் நொந்து போய் ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாரு. டேய் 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 பாண்டி, நீ எல்லையை மீறி போறடா, நீ ஏடா இப்படிலாம் பேசுற அப்படின்னு மிரட்டி பார்த்து அடுத்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாரு சோழன். நான் உனக்கு நல்ல அட்வைஸ் பண்ணப்போ நீ தான் கேட்கல, என் பிளானே வேற, இது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு பாருன்னு வசனமெல்லாம் பேசுன, உன் பிளான் இதுதான் எனக்கு தெரியலடா, ஆனா இதுவும் தப்பான பிளான்லாம் இல்ல, நான் தான் இது புரியாம உன்னை திட்டிட்டேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, என்னடா இப்படி பேசுறேன்னு கெஞ்சலா பாக்குறாரு சோழன். சரி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, நாங்க வீட்டை கிளீன் பண்ற வேலையை பாக்குறோம், அவங்க வரும்போது வீடு சுத்தமா இல்லைன்னு வையே, ஒருவேளை அவங்க இங்கேயே தங்குறேன்னு சொல்லிட்டா அப்புறம் வீட்டை கிளீன் பண்ண முடியாது பாரு, நான் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு சேரன் கிட்ட பாண்டி பயங்கரமா வெறுப்பேத்திட்டு இருக்காரு. ஆ ஆமாண்டா, அதை தான் நானும் சொல்றேன், அந்த பொண்ணை நாம இப்படியே ரிசீவ் பண்ணா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் நிலா கிளீன் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்குடா, ஒரு நிமிஷம் இரு வர்றேன் அப்படின்னு சேரன் கிச்சன் பக்கமா போயிட, அண்ணே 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 அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு நிக்கிறாரு சோழன். எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு பாண்டி புலம்பிட்டு இருக்க, சீமார் எடுத்துட்டு வந்து கொடுத்து இந்தா இந்தா நீ போய் கூட்ட ஆரம்பி அப்படின்னு சேரன் நீட்ட பாண்டியன் வாங்குறதுக்குள்ள வேகமா பாஞ்சு வாங்கிடுறாரு சோழன். ஏதோ அவரு கூட்டி பெருக்கிற மாதிரி, அண்ணே என்னால இதை ரெண்டு அடி கூட அடிச்சுக்கண்ணே பிளீஸ் அண்ணே அப்படின்னு அவரே விளக்கமாத்தால அடிச்சுக்க, டேய் குடுறா இந்தா பாண்டி நீ பெருக்கிடு அப்படின்னு சோழன் கையில இருந்து சீமாரை புடுங்கி பாண்டிகிட்ட கொடுத்து அனுப்பி விடுறாரு சேரன். அவர் அந்த பக்கம் அங்கங்க தொங்கிட்டு இருக்க துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க பாண்டி வேகமா வீட்டை கூட்ட ஆரம்பிக்கிறாரு. சோழன் போய் அவர் வேலை செய்யறதையும் விடாம தடுத்து, டேய் பாண்டி பாண்டி பிளீஸ் பிளீஸ்டா வேணாண்டா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க விளக்குமாறு இன்னொரு கைக்கு மாத்திக்கிட்டு ஒரு கைய சோழனோட தோல்ல போட்டு, அந்த பொண்ணு உன்னை எவ்வளவு லவ் பண்ணி இருந்தா சாப்பாடு கூட வேணாம்னு சொல்லிட்டு கதவை பூட்டிக்கிட்டு உள்ளறையே இருந்திருக்கும். ஏண்டா 2 வாரத்துல ஒரு அமரன் காதல், கலக்குறியடா, நீ தள்ளு, முத வீடெல்லாம் பெருக்கணும் அப்படின்னு பாண்டி சின்சியரா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க அங்கங்க தொங்குற துணியெல்லாம் எடுத்துட்டு சேரன் இப்ப வீட்டுல ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. டேய் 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 பாண்டி பாண்டி விளையாடாதடா டேய்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். ஆமா விளையாடுறாங்க இவர்கிட்ட, போடா அங்கிட்டு அப்படின்னு பாண்டி சொல்ல, இந்த பக்கம் அண்ணே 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 வேண்டாண்ணே சொன்னா கேளு அண்ணே பிளீஸ் அண்ணே சோழன் சொல்லிட்டு இருக்க. டேய் வேலை இருக்கு போடா அப்படின்னு கையை கழட்டி விட்டுட்டு வந்துட்டு இருக்காரு சேரன். அண்ணே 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 அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே பின்னாடி வர்றாரு சோழன். அவரு ரூம்குள்ள போயிட மறுபடியும் விடாது கருப்பு மாதிரி பாண்டிய போய் டேய் பாண்டி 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 அப்படின்னு ஏதோ அவர் வீட்டை பெருக்கிறதுல தான் எல்லாமே இருக்குங்கிற மாதிரி போய் சோழன் தடுத்துக்கிட்டே இருக்காரு. டேய் போடா வேலை இருக்குடா நவுறா அப்படின்னு கையை தட்டி விட்டுட்டு அவர் பெருக்கிட்டு இருக்க, டேய் பாண்டி வேண்டாண்டா வேணாண்டா அப்படின்னு சோழன் கெஞ்சிட்டு இருக்க, டைம் ஆயிட்டு இருக்குல்ல, திடீர்னு அவங்க வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு எல்லா இடத்தையும் வளைச்சு வளைச்சு கூட்டிக்கிட்டு இருக்காரு பாண்டி. அடேங்கப்பா, உள்ளர போற சேரன் ரூம் ஸ்ப்ரேயோட வந்து வீட்டுக்கு மூட்டைப்பூச்சி மருந்து அடிச்சிட்டு இருக்காரு. அண்ணே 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 என்னண்ணே என்னண்ணே பண்ற, அண்ணே அண்ணே என்னண்ணே எதுக்குன்னே இதெல்லாம் பண்ற அப்படின்னு சோழன் அவரோட கையை பிடிச்சிட்டு பின்னாடியே போக தட்டி விட்டுட்டு, டேய் வீடு வாசமா இருக்க வேணாமாடா விடுறா அப்படின்னு அவர் வேலையை கண்டினியூ பண்ண மறுபடியும் பாண்டிக்கிட்ட வந்து டேய் பாண்டி பாண்டி டேய் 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 அப்படின்னு மாறி மாறி ஃபுட்பால் மாதிரி இந்த கோர்ட்டுக்கும் அந்த கோர்ட்டுக்கும் உதப்பட்டுட்டு இருக்காரு சோழன். போற போக்குல சேரன் சோழன் முகத்துல ஒரு தடவை ஸ்ப்ரே அடிச்சு விட்டு போறாரு. டேய் நவருடா வேலையை கெடுத்துக்கிட்டு அப்படின்னு செத்த கொசுவை தள்ளி விடுற மாதிரி சோழனை தள்ளி விட்டுட்டு பாண்டி வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவ்வளவுதான், போராடி ஓஞ்சு போய் காத்து போன பலூன் மாதிரி டொப்புன்னு உட்கார்ந்துடுறாரு சோழன். ஐயோ தலை வெடிக்குதே அப்படின்னு தலையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. டேய் காலை தூக்குடா தூக்குடா நல்லா அப்படின்னு காலில் 2 விளக்குமா தடியை போட்டு கூட்டிகிட்டு இருக்காரு பாண்டி. பல்லவன் ஒரு டர்ன் அடுத்த டர்ன் திரும்பி திரும்பி ஓட்டிட்டு வந்து ஒரு இடத்துல ஸ்லோ பண்ண, டேய் பல்லவா என்னடான்னு கேக்குறாங்க நிலா. இந்த வீடு தானே அப்படின்னு பல்லவன் சொல்ல இங்கேயான்னு நிலா பாக்குறாங்க. அந்த வீட்டு முன்னாடி ஒரு நண்டு ஒரு சிண்டு ரெண்டு நிக்குதுங்க. ரெண்டு பேரும் படு சீரியஸா போன்ல எங்கேயோ பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்கல்ல அந்த பசங்க நிக்கிறாங்க, கன்ஃபார்மா இந்த வீடு தான் அப்படின்னு பல்லவன் சொல்ல சரி போலாம் போங்கிறாங்க நிலா. ஆமாண்டா அப்படின்னு போன்ல பேசிட்டு இருக்க ஒரு பையன் இவங்கள பார்த்துட்டு சரி கூப்பிடுறேன் இருன்னு போனை வைக்கிறாரு. ஒத்த கால செவுத்துக்கு முட்டு கொடுத்து நின்ன அந்த பையன் இப்ப நேரா நின்னு என்னங்கிற மாதிரி இவங்கள பார்த்துட்டு இருக்காரு. வண்டியை நிறுத்திட்டு பல்லவன் இறங்க நிலா முன்னாடி இறங்கி நிக்கிறாங்க.
காயத்ரியை பார்க்கணுங்கிறாரு பல்லவன். இன்னும் ரூம்ல தான் இருக்காங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஆமாங்க அவ இன்னும் வெளியவே வரல அப்படின்னு ஒரு பையன் சொல்ல அவளை பார்க்கலாமான்னு கேக்குறாங்க நிலா. வாங்கன்னு இன்னொரு பையன் கூட்டிட்டு போறாரு. பசங்க ரெண்டு பேரும் உள்ளர போக இவங்க ரெண்டு பேரும் கூட வர்றாங்க. ஹால்ல ரெண்டு பொண்ணுங்க உட்கார்ந்துருக்காங்க. கதவை தட்டுற சத்தம் கேட்டு ஓடி போய் ஒரு பொண்ணு கதவை திறந்து வாங்கன்னு கூப்பிடுறாங்க. உள்ள வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பசங்களும் வர அந்த இன்னொரு பொண்ணு எழுந்து நிக்கிறாங்க. வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வர்ற பையன் இவங்க தான் சோழன் ஃபேமிலி அப்படின்னு அந்த பையன் அந்த பொண்ணுங்களுக்கு சொல்ல இவங்க சோழனோட ஒய்ஃபுங்கிறாரு பல்லவன். நான் அவங்க பிரதர் அப்படின்னு பல்லவன் சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி பாத்துக்கிறாங்க. காயத்ரி ரூம் அப்படின்னு நிலா கேட்க அந்த ரூம்லன்னு ஒரு ரூமை காட்டுறாங்க ஒரு பொண்ணு. சோழனுக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சதுல இருந்து ரொம்ப அப்செட்டா தான் இருக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்ல எல்லாரும் சங்கடமா நிக்கிறாங்க. வீட்டுக்கு வரும்போது அழுதுகிட்டு தான் வந்தா. என்னன்னு கேட்டோம். அப்பதான் இந்த விஷயத்தை எங்ககிட்ட சொன்னா. உடனே போய் கதவை லாக் பண்ணிக்கிட்டா, இன்னுமே கதவை திறக்கல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல நிலா பல்லவனை கொஞ்சம் பயத்தோட பார்த்துட்டு அந்த ரூம் கதவு கிட்ட போக எல்லாருமே கூட வந்து நிக்கிறாங்க. நிலா ரூமோட கதவை தட்டி காயத்ரி காயத்ரி அப்படின்னு கூப்பிட உள்ளர பெட்ல தலையை வச்சுக்கிட்டு தரையில உட்கார்ந்துருக்க காயத்ரி மெதுவா தலையை தூக்கி பாக்குறாங்க. காயத்ரி, நான் சோழனோட ஒய்ஃப் நிலா வந்திருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல காயத்ரி அடுத்த ரவுண்டு அழுகைக்கு போறாங்க. அவங்க அழுதுகிட்டே பெட்டை போட்டு தட்டிட்டு இருக்காங்க. சுத்தமா தான் இருக்கு, எந்த தூசியும் வரல காயத்ரி. இவங்க நாலு பேரும் தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி சத்தமா அழ ஆரம்பிக்க அந்த சவுண்டு வெளியே நல்லா கேக்குது. கதவை திற காயத்ரின்னு நிலா சொல்ல, நான் கதவை திறக்க மாட்டேன், யார் வந்தாலும் நான் கதவை திறக்க மாட்டேன், என்ன தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு காயத்ரி அழுதுகிட்டே கத்துறாங்க. கதவை திறன்னு நிலா சொல்ல, நீங்க எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க, நான் திறக்க மாட்டேன், இங்க இருந்து போங்கன்னு கத்துறாங்க காயத்ரி. எனக்கு யாரையும் பார்க்க வேணாம் போங்க அப்படின்னு காயத்ரி கத்த, காயத்ரி காயத்ரி நான் உன்னை சோழன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன், கதவை திற பிளீஸ் அப்படின்னு தட்டுறாங்க நிலா. மறுபடியும் அவங்க கதவை தட்டி, சத்தியமா நான் உன்னை சோழன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அவருக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல, நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன், கதவை திற காயத்ரின்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க நிலா. அந்த கழண்ட கேஸ் காயத்ரி யோசிச்சுட்டு இருக்கு. அண்ணி என்ன பேசிட்டு இருக்கீங்கிறாரு பல்லவன். டேய் சும்மாரா அப்படிங்கிற நிலா, காயத்ரி நான் சொல்றேன்ல கதவை திற, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நீ டென்ஷன் ஆக வேண்டாம், நான் சொல்றேன்ல கதவை திற அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க அழுதுகிட்டே கதவை பார்த்துட்டு இருக்காங்க காயத்ரி. காயத்ரி பிளீஸ் காயத்ரி கதவை திற அப்படின்னு கூப்பிட்டு நிலாவே ஓஞ்சு போயிடுறாங்க. சலிப்போட பல்லவனை பார்த்துட்டு மறுபடியும் காயத்ரின்னு கூப்பிட்டுட்டு கதவை தட்டுறாங்க. அரலூசு காயத்ரி கதவை திறந்துட்டு வெளியே வருது. அப்பாடா அப்படின்னு நாலு ஃப்ரெண்ட்ஸும் பாக்குறாங்க. கதவு கிட்ட நின்னுக்கிட்டு நீங்க தான் அவரோட ஒய்ஃபா அப்படின்னு காயத்ரி கேட்க ஆமாங்கிறாங்க நிலா. நான் தான் சோழனோட ஒய்ஃபுங்கிறாங்க. காயத்ரி பார்வையை தாழ்த்திக்கிட்டு அப்படியே நிக்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமாங்கிறாங்க நிலா. அந்த பொண்ணு அமைதியாவே நிக்க கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க நிலா. சரின்ற மாதிரி லைட்டா தலையாட்டுறாங்க காயத்ரி. காயத்ரி பல்லவனை பார்க்க நிலா பல்லவன் கிட்ட திரும்பி, பல்லவா நான் காயத்ரி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், கொஞ்சம் வெளியில வெயிட் பண்றியாங்கிறாங்க. ஆ சரிங்க அண்ணி அப்படின்னு அவர் அங்கிருந்து போயிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க காயத்ரி. நிலாவும் இதுவரைக்கும் அவங்க பூட்டியிருந்த ரூம்குள்ள போய் கதவை சாத்துறாங்க.
வெளியே வர்ற பல்லவன் பார்த்துக்கிட்டே நிக்கிற 4 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தண்ணி இருக்கான்னு கேட்க, இதோ இருக்கு குடிங்கிறாங்க. அதுல ஒரு பையன் போய் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. பல்லவன் தண்ணியை குடிச்சிட்டு வாட்டர் பாட்டில டேபிள்ல வச்சுட்டு, எங்க அண்ணி வந்தவொடனே கூப்பிடுங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்ல, சரி ப்ரோங்கிறாங்க பசங்க. பல்லவன் கதவை திறந்துட்டு வெளியில போயிட அந்த பொண்ணுங்க 2 பேரும் பழையபடி சோஃபால உட்கார்றாங்க. பசங்க அங்க கிடக்குற சேர்ல உட்கார்றாங்க. பல்லவன் வந்து வண்டியில உட்கார்ந்துக்கிறாரு. இங்க கிளீனிங் ஒர்க் ஜரூரா போய்கிட்டு இருக்கு. விட்டா தோரணம் கட்டி மாலை மரியாதையெல்லாம் பண்ணிடுவாங்க போல இருக்கு சோழனுக்கு. சோழன் அப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்க அந்த பக்கம் ஒட்டடை அடிச்சுட்டு வர்ற பாண்டி, டேய் அல்றா ஒட்டடை அடிச்சிட்டு இருக்கேன்ல, போடா அந்த பக்கம் போடான்னு சொல்லிட்டு அவர் தலைக்கு மேல இருக்க ஒட்டடையெல்லாம் அடிக்க, டேய் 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 அப்படின்னு கத்திக்கிட்டே எந்திரிக்கிறவரு, டேய் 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 பாண்டி அப்படின்னு அவரோட கையையும் ஸ்டிக்கையும் பிடிச்சிக்க, என்னடா அப்படின்னு கேக்குறாரு பாண்டி. டேய் நிலா நிஜமாவே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துருவாளாடா அப்படின்னு கேட்க, அப்படிதான்டா சொல்லிட்டு போனாங்க, திரும்ப திரும்ப கேட்டா வராம இருந்துருவாங்களா, எனி டைம் அவங்க வாசல்ல வந்து நிக்கலாம் அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் அது எப்படிடா சரியா இருக்கும் அப்படிங்கிறாரு சோழன். டேய் நீ சொன்னதை வச்சுதான்டா அவங்க போனாங்க, நீ ஏன் இப்ப மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டி கேட்க, டேய் நான் ஒரு ஃப்ளோவில் சொன்னேன்டா அப்படின்னு சோழன் சொல்ல, கண்டதையும் நீ ஃப்ளோவில் சொல்லுவ, அதை கண்டுக்காம அவங்க கடந்து போயிடுவாங்களா, இதுதான் இனிமே உன் வாழ்க்கை தம்பி, அதை நீ ஏத்துக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி இந்த பக்கம் வேற ஒட்டுற இருக்கு அப்படின்னு சாமி படம் இருக்க சைடு போறாரு. டேய் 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 பாண்டி பாண்டி டேய் பாண்டி இங்க பாருடான்னு மறுபடியும் வேலையை கெடுக்கிறாரு சோழன். டேய் பாருடா நான் ரொம்ப பேசிட்டேன்லடா அப்படின்னு சோழன் சொல்ல, இப்பதான் தெரியுதா உனக்குங்கிறாரு பாண்டி. நீ சொன்னதெல்லாம் இன்னும் ஏன் காதுலயே கேட்டுக்கிட்டு இருக்குடா, சீக்கிரம் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா நான் என் வாழ்க்கைய பாத்துக்கிட்டு போவேன்னு சொல்லாம சொன்னல அப்படின்னு பாண்டி சொல்ல, நான் அப்படியா சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நீ சொன்னதெல்லாம் இன்னும் என் காதுலயே கேட்டுட்டு தாண்டா இருக்கு அப்படின்னு பாண்டி சொல்ல, நான் அப்படியா பேசினேங்கிறாரு சோழன். இதை விட ஃபோர்ஸா பேசினேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, சோ அப்படின்னு நெத்திய தேய்ச்சிக்கிட்டு மண்டையில அடிச்சுக்கிறாரு சோழன். அந்த காண்டுல தாண்டா அவ எல்லாமே இப்படி பண்றான்னு சோழன் சொல்ல, டேய் அவங்க மேல உனக்கு சின்னதா ஒரு இது இருந்தா கூட நீ இங்கு எரேசரை வச்சு அழிச்சு ஓட்டையாக்கி அந்த இடத்தையே ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவடா, அந்த இடத்துல எதுவுமே எழுத முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, பேசி பேசி என் வேலையை கெடுக்காத, போ போ அப்படின்னு சொரிநாயை விரட்டுற மாதிரி விரட்டிட்டு ஒட்டடை அடிக்கிறாரு பாண்டி. பாண்டி வேலை செய்யறத பாத்துக்கிட்டே இருக்க சோழன் திடீர்னு சிரிச்சு, டேய் பாண்டி நிலா அங்கெல்லாம் போயிருக்க மாட்டா, அவ போய் சொல்றா அப்படிதானே அப்படின்னு பாண்டிக்கு கிச்சு கிச்சு மூட்டிட்டு இவரும் சிரிக்கிறாரு. டேய் எங்க இருந்துடா வந்தது உனக்கு இவ்வளவு தைரியம், அவங்கள என்ன உன்னைய மாதிரி பொய் சொல்றவங்க என்ன நினைச்சியா, நிஜமாவே கூட்டிட்டு வரதாண்டா போயிருக்காங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, எல்லாம் சும்மா விளையாடுறீங்க, என்னைய பயங்காட்ட பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கெக்கே பிக்கேன்னு சிரிக்கிறாரு சோழன். ஏய் பாண்டி நீ போய் சொல்ற அப்படின்னு சோழன் சொல்ல, நம்பலன்னா நீயே ஃபோன் பண்ணி கேளு, இல்லைனா பல்லவனும் கூட தானே போயிருக்கான், அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு பாண்டி சொல்ல, இல்லடா எனக்கு என்னமோ போயிருக்க மாட்டான்னு தாண்டா தோணுது அப்படின்னு அவர் சொல்ல, ஆ நீ நினைச்சுக்கிட்டே இரு, அந்த பொண்ணு வந்து வாசல்ல நிக்க போகுது, நீ இப்படி அழுக்கா நிக்க போற, வீடு சுத்தமா இருந்து என்ன யூஸு, நீ அழுக்கா இருக்கியேப்பா, போ போய் குளிச்சுட்டு நல்ல சட்டையா மாத்திக்கிட்டு வா அப்படின்னு அவரோட கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையை தொடச்செறிஞ்சிட்டு பாண்டி ஒட்டடையை துடைக்க ஆரம்பிக்கிறாரு. சோழன் வெளியே போக போய் தொலைஞ்சானா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு ரிலாக்ஸா துடைக்கிறாரு பாண்டி. பல்லவன் வண்டியில உட்காந்துட்டு அவங்க வீட்டு கதவையே பார்த்துக்கிட்டு இருக்க வெளியே வர்ற சோழன் பல்லவனுக்கு கால் பண்றாரு. போன் எடுத்து பார்த்துட்டு அதுக்குள்ள கால் பண்ணிடுச்சு, சரி அப்படின்னு கால் அட்டன் பண்ணி சொல்லுனாங்கிறாரு பல்லவன். டேய் எங்கடா இருக்க அப்படின்னு சோழன் அவசரமா ஆர்வமா கேட்க, எங்க போறோம்னு சொல்லிட்டு கிளம்பணும், அங்கதான் இருக்கோம் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா சும்மா தானே சொல்றேங்கிறாரு சோழன். நீங்க காயத்ரி வீட்டுக்கு போகல தானே அப்படின்னு அவர் உயிரை இழுத்து புடிச்சிட்டு கேட்க, அண்ணே காயத்ரி வீட்டுக்கு தானே வந்திருக்கோம் அப்படிங்கிறாரு பல்லவன். டேய் டேய் அலக்காதடா, ரெண்டு பேரும் வெளியே போய் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கீங்க, சும்மா என்ன மிரட்டு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் அவர் மாதிரியே நினைச்சிட்டு அடுத்தவங்கள சொல்ல, உனக்கு காயத்ரி வீடு தெரியுமான்னு கேக்குறாரு பல்லவன். ஏன் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு நக்கலா சிரிக்கிற சோழன், அதானே உங்களுக்கு வீடே தெரியல, நீங்க எப்படி அங்க போறீங்கன்னு சிரிப்போட கேக்குறாரு. கேட்டதுக்கு பதில் சொல்லுனே, உனக்கு காயத்ரி வீடு தெரியுமா தெரியாதா அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆ தெரியும் அப்படின்னு எகத்தாளமா சொல்றாரு சோழன். அவ பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வந்தேனே அப்படின்னு சோழன் சொல்ல, அப்போ ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல இரு அப்படிங்கிற பல்லவன் நார்மல் காலை வீடியோ காலை மாத்த போறாரான்னு பார்த்தா இல்லன்னு ஒரு போட்டோவை எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறாரு. ஆஹா சரியா தெரியலையே அப்படின்னு ஃப்ரண்ட் கேமராவை ஆன் பண்ணி அவங்க வீட்டு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுக்கிறாரு. அனுப்பிட்டு உன் போனுக்கு ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு, அதை பார்த்துட்டு வந்து பேசுனேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, என்ன போட்டோடான்னு கேக்குறாரு சோழன். பாருண்ணா அப்படின்னு பல்லவன் சொல்ல காதுல இருந்து போன் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு போறாரு. ஃபர்ஸ்ட் போட்டோ சும்மா கட்டங்கட்டமா தெரிய, அடுத்து பல்லவன் அவங்க வீட்டு முன்னாடி நின்று அனுப்புன செல்ஃபி பளிச்சுன்னு தெரியுது. உடனே சோழன் பதறி போறாரு. டேய் டேய் இது காயத்ரி வீடுடா, நிச்சயமாவே இப்ப அங்கதான் இருக்கீங்களா அப்படின்னு அவரு பதற, நான் சொன்னா நீ தான் நம்ப மாட்டேங்கிற, அதுக்கு தான் போட்டோ எடுத்து அனுப்புனேன், உனக்கு என்ன இவ்வளோ சந்தேகம், வேணா வீடியோ கால் வர்றியா அப்படின்னு பல்லவன் கேட்க, அவ்வளவுதான் சோழன் ஆடி போறாரு. டேய் டேய் நிலா எங்கடான்னு கேட்க, பல்லவன் ஏதோ சொல்ல வர்றாரு, அதுக்குள்ள உன் கூட இல்லையான்னு கேட்க, அவங்க காயத்ரியோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அடுத்த அதிர்ச்சியை கொடுக்கறாரு பல்லவன். டேய் டேய் பல்லவா, நீயும் வீட்டுல இருக்கவங்களோட சேர்ந்து இதை செய்யாதடா, நிஜமாவே நிலா அவ கூட தான் பேசிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு கேட்க, அண்ணே நான் என்ன பொய் சொல்ல போறேன், அவங்க ரெண்டு பேரும் உள்ளர பேசிட்டு இருக்காங்க. அண்ணே என்னைய கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ண சொன்னாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு பல்லவன் சொல்ல, ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு என்ன தலையை தடவிக்கிட்டு இருக்காரு சோழன். ஆனா உள்ளர என்ன பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது. நானே முதல்ல ரூம்குள்ள போனேன். காயத்ரி பயங்கர எமோஷனலா இருந்தாங்கண்ணே, உன்னை நினைச்சு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கே பாவமா இருந்துச்சுன்னா பாத்துக்க, ஏன் எனக்கு அவங்கள அப்படி பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னு என்னால உள்ள நிக்கவே முடியல, அதான் வெளியில ஓடி வந்துட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ஆகல இல்லைங்கிறாரு சோழன். பதறாத பதறாத, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, அண்ணி உண்மை எல்லாத்தையும் சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல காயத்ரியை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பிடுவோன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் நிஜமாதான் சொல்றியா அப்படின்னு கலங்கி போய் கேக்குறாரு சோழன். அண்ணே அதிகபட்சம் ஹாஃப் அன் ஹவர்ல 3 பேரும் வீட்டுல வந்து நின்னுடுவோம், என்ன உன்னால அந்த அளவுக்கு கூட வெயிட் பண்ண முடியாதா அப்படின்னு பல்லவன் கேட்க, ஐயோ இவன் வேற கடுப்பேத்துறானே அப்படின்னு மண்டையில இருக்க முடிய கொத்தா கையில புடிச்சு இழுத்துட்டு இருக்காரு சோழன். டேய் பல்லவா அப்படியே வந்தேன்னு வையே போட்டுருவேன் பாத்துக்க, என்னடா பேசிட்டு இருக்கிற, கடுப்பேத்துறீங்கடா என்னன்னு இவரு கத்திக்கிட்டு இருக்க, நீ என்னமோ கத்துன்னு போனை தள்ளி வச்சிடுறாரு பல்லவன். அண்ணே நீ போனை வை, ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவோம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம், ரெடியாரு, ஓகே பாய் பாய் அப்படின்னு பல்லவன் போனை கட் பண்ண, டேய் டே டேய் வைக்காதடா டேய் டேய் அப்படின்னு போன்ல தான் உயிரே இருக்க மாதிரி கத்திட்டு இருக்காரு சோழன். பல்லவன் கட் பண்ணிட, டேய் டேய் பல்லவா பல்லவா டேய் டேய்னு கத்திக்கிட்டே கிடக்குறாரு. பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு ஜாலியா கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு பல்லவன். இவர் இங்க பயங்கரமா மண்டை பிச்சுட்டு நிக்கிறாரு. இவங்க பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லையே அப்படின்னு பிச்சுக்கிற சோழன் வீட்டுக்குள்ள வர அங்க சேரன் மாப் போட்டுட்டு இருக்காரு. பாண்டி பீரோவெல்லாம் தொடச்சிட்டு இருக்க ரெண்டு பேரும் சோழன் அப்பப்போ ஒரு பார்வை பார்த்துட்டு நல்ல அனுபவிடாங்கிற மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சோழனுக்கு இருப்பு கொள்ளல, இப்படி நடக்கிறாரு அப்படி நடக்கிறாரு, வாசலை பாக்குறாரு, ஐயோ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அவரு புலம்பிக்கிட்டு இருக்க ரகசியமா அவரை பார்த்து சிரிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காரு சேரன். சேரன் கடைசியில உங்களுக்கே ட்விஸ்ட் ஆயிர போகுது பாத்துருங்க. டேய் பாண்டி அப்படின்னு சேரன் கூப்பிட, சொல்லுன்னு என்ன அவரு பீரோவை தொடச்சிட்டே கேக்குறாரு. சேரெல்லாம் எடுத்து போட்டு தொடச்சிடுறா அப்படின்னு சொல்ல, அண்ணே இருக்கிறதே 4 சேரு, உடனே யாராவது வந்துட்டா இந்த 4 சேரை எங்க போடுறது இங்க போடுறதா அங்க போடுறதான்னு இருக்கிறதையே தான் மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு பாண்டி சொல்ல, வேற என்னடா பண்றது, வேணும்னா சீக்கிரமா ஒரு சோஃபா வாங்கி போட்டுடலாங்கிறாரு சேரன். சரி அந்த சேர்ல தூசியெல்லாம் தொடச்சிடு அப்படின்னு சேரன் சொல்ல, அதெல்லாம் ஆச்சுனேங்கிறாரு பாண்டி. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சீரியஸா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இவங்ககிட்ட என்ன பேசுறது அப்படின்னு பயத்தோட சோழன் வெளியே போக, பாத்தியானே பைய பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு பாண்டி ஜாட காட்ட சேரன் ஆமாமான்ற மாதிரி பாக்குறாரு. சோழன் விரல கடிச்சிட்டு இப்படி அப்படி நடக்க, டேய் உன் ஆள் தானேடா வருது, நீ வந்து வேலை செய்யலாம்ல நடந்துகிட்டே இருக்க அப்படின்னு பாண்டி சொல்ல, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன கடுப்பேத்துறீங்கல்ல, இருக்குடா அப்படின்னு முறைச்சிக்கிட்டு நிக்கிறாரு சோழன். என்னடா முறைக்கிற அப்படின்னு பாண்டி கேட்டுட்டு இருக்க சோழனை ஒரு இடி இடிச்சு விட்டு மாப தள்ளிட்டு இருக்காரு சேரன். அண்ணே என் ஃபீலிங்ஸ் உங்களுக்கெல்லாம் விளையாட்டா இருக்குல்ல அப்படின்னு சோழன் கேட்க, அவன் என்னைக்குடா வேலை செஞ்சிருக்கான் இன்னைக்கு செய்யறதுக்கு, எப்பவும் சும்மா தானே நிப்பான், நிக்கட்டும் விடு, நாமளே வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சமயம் பார்த்து கேவலப்படுத்திடுறாரு சேரன். சோழன் நொந்து நூடுல்ஸ் ஆகி நிக்க, நாம இவனுக்காகவா வேலை செய்யறோம், வர்ற பொண்ணு வீட்டை பார்த்து சங்கோச்சப்படக்கூடாதுன்றதுக்காக செய்யறோம். டேய் சும்மா அப்படி இப்படி நடக்காம ஒரு இடத்துல ஒழுங்கா நில்லு டீகே அப்படின்னு சேரன் துடைக்க ஆரம்பிக்க சோழன் ஆன்னு பார்க்க, என்ன டீகேவா அப்படின்னு பாண்டி வேலையை விட்டுட்டு திரும்பி பார்த்து கேட்கிறாரு. சேரன் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு தலை குனிஞ்சு நிக்க, இப்பெல்லாம் டீக்கே தான் அதிகமா வருது, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் சரிடா சரிடா வேலையை பாருடா வேலையை பாருடா அப்படின்னு சேரன் மாப்பு போட்டுட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு சோழன் நிக்கிறாரு. நடேசன் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போறதுக்காக வர்றாரு. கரெக்டா மாப் அவரோட ரெண்டு காலுக்கு நடுப்புற போயிருது. அவர் அப்படியே நின்னு பார்க்க, என்னடா முறைக்கிறேங்கிறாரு அவரு. ஓ அரண்மனையை அழுக்காக்கிட்டனா, கொட்டா நானே தொடக்கிறேன் அப்படின்னு அவரே மாப்பு வாங்கி சுத்தமா தொடச்சிட்டு இருக்காரு. அட ஆச்சரியமே. பாக்குற சோழன் நடேசன் கிட்ட வந்து யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்னு கேட்க, யூடியூபர்ஸா போடா மலை மாடு மாதிரி நின்னுக்கிட்டு அப்படின்னு சும்மா விரல்ல தள்ள சோழன் ஒரு ரவுண்ட் அடிச்சு சுருண்டு போய் நிக்கிறாரு. தொடக்கிறானுங்க பாருங்க அப்படின்னு அழுத்தி அழுத்தி தொடச்சிக்கிட்டு டேய் சேரான்னு கூப்பிட உம்முன்னு வர்றாரு. உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, ஆனா அவனை பாரு ரெண்டு பொண்ணு அப்படின்னு நடேசன் சொல்ல, அப்பா அப்படிலாம் பேசாதீங்கப்பா, நிலா இனிமே இவனெல்லாம் திரும்பி கூட பார்க்காது அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ அப்படியா அப்படின்னு சந்தோஷமா பாக்குறாரு நடேசன். அண்ணே அதை சொல்றதுல அப்படி என்னன்னே உனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சோழன் அதிர்ந்து போய் கேட்க, டேய் நிலா ஏன் தங்கச்சிடா, அவ இனிமே நல்லா இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கதானேடா செய்யும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு சேரன். ஓ அப்ப அவ என் கூட இருந்தா சந்தோஷமா இருக்க மாட்டாளா அப்படின்னு சோழன் கேட்க, அதை நான் என் வாயால சொல்லிதான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி சேரன் பாக்குறாரு. சொல்லிடலாமா ஆமான்னு அப்படின்னு பாண்டியன் திரும்ப, இந்த தம்பி சந்தோஷம் அப்ப உனக்கு முக்கியம் இல்ல, நான் எப்படி நாசமா போனாலும் பரவாயில்ல அப்படிதான் யோசிக்கிறியானே அப்படின்னு சோழன் கேட்க, ஆமான்னு சொல்ல ஆசைதான், ஆனா சொல்லி தொலைய முடியாதே தம்பியா போயிட்ட அப்படின்ற மாதிரி மனசுல யோசிச்சுட்டு திரும்பிக்கிறாரு சேரன். தம்பி நாசமா போறதுக்கு காரணமே தம்பி தான் தெரியும் போது என்ன செய்ய முடியும் அப்படின்னு செம்ம ஸ்டைலா நின்னுட்டு கேக்குறாரு பாண்டி. மாறி மாறி எல்லாரையும் பார்த்துட்டு, உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குல்ல, யாருக்கும் நானும் நிலாவும் சேர்ந்து வாழணுங்கிற ஆசையே இல்ல அப்படின்னு சோழன் கத்த, டேய் நாங்க எல்லாரும் அதுக்கு தாண்டா ஆசைப்பட்டோம், உனக்கு தான் அந்த ஆசையே சுத்தமா இல்லையே அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ அப்படின்னு பாக்குறாரு சோழன். என்னெல்லாம் பண்ணா உன் வாழ்க்கை நாசமா போகுமோ அத எல்லாத்தையுமே காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் டைம் டேபிள் போட்டு பண்ணல, உனக்கு இது தேவைதான்டா அப்படின்னு பாண்டி பளிச்சுன்னு சொல்றாரு. டேய், இவங்க எல்லாரும் பேசுறத கேட்டல்ல, இப்ப நான் சொல்றத கேளு. சப்போஸ் என் மருமகளுக்கு கோர்ட்ல டைவர்ஸ் கிடைக்கலன்னு வையி, நானே கோர்ட்டு படியேறி போய் நிப்பேன். என் மருமகளை இவன் சித்திரவதை படுத்தினான், அடிச்சான், அசிங்கப்படுத்தினான் அப்படின்னு சொல்லுவேன். அப்படியும் கிடைக்கலன்னு வையி, என் மகன் இவளை ஏமாத்தி கடத்திக்கிட்டு வந்துட்டான்னு சொல்லுவேன். எப்படியாவது என் மருமகளுக்கு உங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுப்பேன்டா அப்படின்னு நடேசன் அழுத்தம் திருத்தமா சொல்ல அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிற சோழன் ஆன்னு பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சுயநினைவுக்கு வந்து கையை தட்ட, ஆ தட்டு தட்டு, கை வலிக்கிற வரைக்கும் தட்டு அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க பொங்கி வர்ற சிரிப்பை அடக்க முடியாம கஷ்டப்படுறாரு சேரன். சூப்பர் சூப்பர், நடத்துங்க நடத்துங்க, எல்லாரும் நடத்துங்க. இதுக்கு மட்டும் எல்லாரும் குடும்பமா ஒண்ணு சேர்ந்துருவீங்கல்ல, ஆ நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு சோழன் புலம்பிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க நடேசனும் சேரனும் ஒருத்தர ஒருத்த பார்த்து ரகசியமா சிரிச்சுக்கிறாங்க. நல்ல குடும்பம், நல்ல ஆளுங்க அப்படின்னு சோழன் பல்ல கடிச்சிட்டு இருக்க சேரன் போன் பண்றாரு. ஆ ஹலோ, எங்க இருக்க? வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நீ வந்தாலும் ஓகே, இல்ல சைட்ல இருந்து யாரையாவது கொஞ்சம் அனுப்பி விடுறியா? வீட்டு ஜன்னல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, இங்க என் வாழ்க்கைய போய்கிட்டு இருக்கு, ஜன்னலாம் ஜன்னல் அப்படின்னு சோழன் புலம்பிட்டு இருக்க, ஒரு 10-15 நிமிஷத்துல வரணும் அனீசு, ஒரு முக்கியமான ஆளுங்க வர்றாங்க. ஆ ஆமாங்கிற சேரன். பாண்டி அவங்க எப்போ வர்றாங்கன்னு கேக்குறாரு. இப்பதானே ஃபோன் பண்ணேன், ஒரு 20 நிமிஷத்துல கிளம்பிடுவாங்களா? வந்துருவாங்க வந்துருவாங்கங்கிறாரு பாண்டி. 20 நிமிஷத்துல கிளம்பிடுவாங்கன்னா அப்புறம் இங்க வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, ஏகத்துக்கும் கடுப்பேத்துறாங்களே அப்படின்னு காண்டுல காஞ்சிக்கிட்டு இருக்காரு சோழன். ஆ அனீஷ், டைம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் ஆள் அனுப்பிச்சு விடு, என்ன முக்கியமான ஆளுங்க வர்றாங்க அனீஷ். ஆ சரின்னு போனை வைக்கிறாரு. ஓ மச்சானுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வீட்டை ரெடி பண்றல, நல்லாருனே நல்லாரு அப்படின்னு காண்டுல கத்திக்கிட்டு இருக்காரு சோழன். இன்னைக்கு மட்டும் காயத்ரி வீட்டுல கால் எடுத்து வைக்கட்டும், இந்த சோழன் இந்த வீட்டுல இருக்கிறது அதான் கடைசியா இருக்கும் அப்படின்னு சோழன் சொல்ல, சுச்சோ என்னடா என்ன மிரட்டுறியா அப்படின்னு சேரன் கேட்க, போகும்போது அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போய் எங்கேயாவது சந்தோஷமா இருந்தா சரிதான் அப்படின்னு பாண்டி அழகா காயத்ரி இவர் கூட கோத்து விட்டுடுறாரு. ஆ ஆமாண்டா, கரெக்டா சொன்ன, நிலா ஏன் தங்கச்சிடா, நம்ம வீட்லயே இருக்கட்டும், இந்த பையன் தான் சரியான இம்ச, எங்கேயாவது போகட்டும் அப்படின்னு தம்பியை தட்டிவிட ரெடி ஆயிடுறாரு சேரன். எங்கேயாவது போகட்டுமா உங்களை? ஆ ச்சே அப்படின்னு கதவை படார்னு அடிக்கிறாரு சோழன். கதவை ஏண்டா உடைச்சிட்டு போற, பழைய கதவு வேற ஏற்கனவே அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு நடேசன். சோழன் வெளியே போயிட பாண்டி ஒரு பக்கம் துடைக்க, எப்படி டென்ஷன் ஆயிட்டான் பையன் அப்படின்னு நடேசன் சொல்ல, ஆகட்டும் ஆகட்டுங்கிறாரு சேரன். இங்க காயத்ரி ஊ ஊ ஊன்னு அழுதுட்டு இருக்க நிலா வந்து பக்கத்துல உட்கார்றாங்க. ஐயோ அந்த ஒர்த்தே இல்லாத பீஸுக்காக இது இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு பாக்குற நிலா இதுவா காயத்ரியோட கையை பிடிச்சி காயத்ரின்னு கூப்பிடுறாங்க. அவங்க அழுதுகிட்டே இருக்க காயத்ரி அழாதீங்க காயத்ரி பிளீஸ்ங்கிறாங்க நிலா. அந்த அரலூசு அப்பையும் அழுகையை நிறுத்தவே இல்லை.
காயத்ரி ப்ளீஸ் அப்படின்னு நிலாவே கண்ணை தொடச்சு விடுறாங்க. அந்த கழண்டு கேஸ் விடாம அழுதுட்டு இருக்க காயத்ரி கண்ணை தொடச்சுக்கோங்க, அழாதீங்க ப்ளீஸ்ங்கிறாங்க நிலா. அப்பவும் காயத்ரி அழுதுட்டே இருக்க இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்து உட்காந்து காயத்ரி நான் இருக்கேன்ல அழாதீங்க அப்படின்னு சொல்ல காயத்ரி நிலாவோட தோல்ல சாஞ்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஒன்னும் இல்ல காயத்ரி, காயத்ரி ப்ளீஸ் காயத்ரி இப்படி அழாதீங்க, எல்லாம் சரியாயிடும், ரிலாக்ஸ் அப்படின்னு காயத்ரியோட முதுகுல நிலா தட்டி கொடுக்குறாங்க. அவங்க முகமே பரிதாபமா கலங்கி போயிருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது, யாருக்கு என்ன ட்விஸ்ட் காத்திருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.